வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று வந்து செந்தில் பாலாஜி, இன்னொன்று இடி சம்மந்தப்பட்டது. நீங்கள் கேட்கலாம் ரெண்டுமே முக்கியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது சொல்லுவாங்கல்ல, இந்த வாரம்ங்கிற மாதிரி இடி வாரம் கூட சொல்லலாம். தொடர்ந்து அதை பற்றியான செய்திகள் நிறையா வந்துட்டு இருக்குது. இன்னொன்று வந்து செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜியுடைய கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. இந்த கோரிக்கையை நிராகரித்தது அப்படிங்கும்போது நிறைய பேருக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்னங்க செந்தில் பாலாஜி அவர்கள் தியாகின்னு சொல்லி அவர் இன்னும் வந்து வெளியில் நடமாடிட்டு இருக்காருன்னு பல பேர். அப்புறம் அந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த விஷயம், அதில் வந்து செந்தில் பாலாஜியை விசாரிக்கணும்னு டிவிகே சொன்னாங்களே, என்னாச்சு அப்படின்னு பல பேர் அப்படியே பல பேர் வந்து ஏங்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன்னா திமுகவினர் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா திமுகவில் அவர் வந்து நிறையா தொகுதிகள் கொடுத்து அவர் தான் ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒரு நபராக பார்க்கப்படுகிறார். முதலமைச்சர் தியாகி அப்படிங்கிறாருன்னா அவருடைய முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி செந்தில் பாலாஜி வைத்த கோரிக்கை என்ன, ஏன் வந்து அது வந்து, ஏன்னா ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் போய் எனக்கு வந்து தளர்வு கொடுக்கணும்னு கேட்டார். அதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. எது அந்த வந்து போய் வந்து இடி ஆஃபீஸர்கிட்ட ஆஜராகிறதுலேருந்து தளர்வு கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிறப்பு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டில் செஷன்ஸ் கோர்ட்டில் ஒரு வழக்கு நடந்துகிட்ருக்கு. என்ன வழக்கு? எம்பி எம்எல்ஏக்களுக்கான அந்த இடத்துல வந்து பணப்பரிமாற்றம், அதாவது இவர் வந்து கண்டக்டர் டிரைவர்கிட்ட வந்து காசு வாங்கினார் அப்படிங்கிற வழக்கு தமிழக அரசு, தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை தொடர்ந்த வழக்கு நடந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பணப்பரிமாற்ற வழக்கு இடி, அது வந்து இடியும் இடி வந்து செந்தில் பாலாஜி மேலே குற்றச்சாட்டி அது வந்து கோர்ட்டில் நடந்துட்டுருக்கு. செந்தில் பாலாஜி என்ன சொல்கிறாரு, மாநில அரசுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்குல்ல, அந்த கேஸ் நடக்கட்டும், அது முடிஞ்ச உடனே இடி கேஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் செந்தில் பாலாஜியுடைய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது ஏற்கனவே. நேற்று வந்த விஷயம் என்னென்னா, நேற்று வந்து நேற்றும் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, அது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. என்ன கோரிக்கை அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பொறுப்பு டிஜிபியை போட்டு இவங்க அந்த நம்ம கே என் நேரு அவர்களுக்கு எதிராக இன்னும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணல. இப்போ பல எல்லாரும் கேட்டுட்டோம், என்னங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணல, எஃப்ஐஆர் பதிவு பண்ணல அப்படின்ட்டு. அதுக்கு இது வரைக்கும் பதிலே இல்லை. இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, அதுக்கு தான் நினைவூட்டல் கடிதம் அனுப்புகிறாங்க, அதுக்கும் பதில் இல்லை. அதனால் பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் அவர்கள் லீவில் போகிறாரு, அபய்குமார் சிங் வராரு. அவர் வந்து அவர் ஃபைலை பார்க்க லேட் ஆகும்னு அப்புறம் ஒரு காரணம் சொல்லலாம் அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. இதை எதிர்த்து ஒருத்தர் நீதிமன்றம் போகிறார். என்ன சொல்கிறாருன்னா, என்னங்க இடி வந்து எஃப்ஐஆரை போட சொல்கிறாங்க, தமிழ்நாடு போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போட மாட்டேது, என்ன ஸ்டேட்டஸ் கோன்னு கேட்குறாரு. அதற்கு நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, முப்பத்தொன்று ஜனவரி முப்பத்தொன்று வரைக்கும் டைம், அதுக்குள்ளே விளக்கம் கொடுக்கணும், இடியும் விளக்கம் கொடுக்கணும், இந்த கேஸை பற்றி தமிழ்நாடு அரசு ஏன் நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போடலங்கிறத சொல்லணுங்கிறாங்க. ஜனவரி முப்பத்தொன்று வரைக்கும் டைம் இருக்குது. அப்படிங்கும்போது பல விஷயங்கள் நடக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து ஜனவரி மாதம் வந்து பிரைம் மினிஸ்டர் இங்கே வராரு, மோடி. மோடியை வந்து ஸ்டாலின் வந்து சந்திக்க போகிறாரு அப்படின்னு ஒரு தகவல். அப்போ மோடி அவர்களை ஏற்கனவே டெல்லியில் வந்து ஸ்டாலின் அவர்கள் சந்தித்தார் தெரியும். ஏற்கனவே தம்பிகள் மேலே பல பிரச்சனைகள் இருக்கும்போது நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகும்போது மோடி அவர்களை சந்தித்தார். அதுக்கப்புறம் வந்து தம்பிகள் மேலான விசாரணை அப்படியே நின்று போச்சு. தமிழ்நாட்டிலேயே பெருசாக ஒன்றும் ஈடிலாம் ரெய்டு இல்லை. அதுக்கப்புறம் சிஎம் அவர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கே பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் பெருசாக ரெய்டு இல்லை. அப்போ ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நகராட்சித்துறை அமைச்சரான கே நேரு அவர்களை நெருக்கிட்டாங்க, சீக்கிரம் வரப்போகிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அருண் நேரு அவர்கள் போய் நிர்மலா சீதாராமனை பார்க்குறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த வழக்கில் இன்றைக்கி தமிழக அரசுக்கு ஒரு பெரிய சிக்கல் ஒன்று. செந்தில் பாலாஜி நேற்று என்ன கோரிக்கை வைக்கிறாருன்னா, நீதிமன்றத்துக்கு நான் வரதுலேருந்து விலக்கு கொடுக்கணும், ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் எனக்கு விலக்கு கொடுத்துருச்சுன்ட்டு. அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய நீதியரசர் கார்த்திகேயன் இல்லை இல்லை அந்த வழக்கு வேறு இந்த வழக்கு வேறு, நீங்கள் வந்து நேரில் தான் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டார். நேரில் ஆஜராகிறதுல என்ன பிரச்சனைலாம் உங்களுக்கு தெரியும். வந்து இப்போ வந்து தேர்தல் நேரம், தேர்தலில் வந்து நிறையா பணியாற்றிட்டு பாரு, சிஎம் வருவார், அவர் பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்கும்போது இங்கே ஹியரிங் இருந்தால் நீங்கள் வந்து தான் ஆகணும். அது ஒரு பெரிய சிக்கல். அதுதான் விலக்கு அளிக்கணுங்கிறார். ஏன்னா இப்போ ஒரு வேளை வந்து இடி அதிகாரியும் பார்க்க வேணாம் செந்தில் பாலாஜின்னு உச்ச உத்தரவு கொடுத்துட்டாங்க, கோர்ட்டுக்கும் வர வேணான்னு உத்தரவு கொடுத்துட்டா ஆக்சுவலாக ஃப்ரீ பேடு மாதிரி தான். அதுக்கப்புறம் இப்போ இந்த கேஸ் எப்போ வரப்போகுது? ஏன்னா கேஸ் நடந்தாலும் இவர் வர வேணாம் அப்படின்னா இந்த கேஸ் முடியறதுக்கு உங்களுக்கு தெரியும், உச்சநீதிமன்றமே சொல்லிடுச்சு. இது போகிற போக பார்த்தா நூறு வருஷம் ஆனாலும் முடியாது பொழுது. கிரிக்கெட் கிரவுண்டில் தான் நாங்கள் வந்து விசாரணை நடத்தணும், அவ்வளோ சாட்சிகள் இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி இதற்கு ஒரு பெரிய தடை. அதனால் செந்தில் பாலாஜி தரப்பு கொஞ்சம் அப்செட் தான். எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு பக்கம் தேர்தல் வேலையை பார்த்துட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இடி நம்மளை நெருக்கும் அப்படிங்கிறத திமுக நன்கு உணர்ந்திருக்கிறதா நினைக்கிறோம். இன்றைக்கி பலவிதமான விஷயங்கள் திமுகவை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து வரும்போது இது பூதாகரமாகும். இதை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ மோடியை பார்க்குறாங்க. ஜனவரி மாதம் சிஎம் மோடியை பார்த்தாருன்னா எல்லாமே நின்றோம். ஏன் நின்றோம்? ஏன்னா சிஎம்க்கு நல்லா தெரியும், திமுகவுக்கு நல்லா தெரியும், ஏற்கனவே கெஜ்ரிவாலுக்கு என்ன நடந்தது, ஹேமந்த் சோரனுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மம்தா பானர்ஜி அவங்க மம்தா மேற்கு வங்காளத்தில் கிட்டத்தட்ட நூறு ஆஃபீஸர் போய் ரெய்டு நடத்துறதை நம்ம பார்த்தோம். அப்போ மம்தா பானர்ஜி வரைக்கும் வந்துட்டாங்க. இந்த பக்கம் பினராயி விஜயனை கணக்கு பண்ணுறதுக்கு அந்த தங்கம் கேஸு கிங்கம் கேஸு எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க, அவரையும் லாக் பண்ணிட்டாங்க. பகவத் மாண்டு ப பஞ்சாபில் அவருக்கும் பிரச்சனையை கொடுத்துட்டாங்க. எதிர்கட்சி ஆளும் மாநிலங்கள் எல்லாம் இவருக்கு நோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம தமிழ்நாட்டை தலைநிமிர விட மாட்டோம்னு தொடர்ந்து சொல்லி மக்கள்கிட்ட சொல்லலாம், மோடிகிட்ட சொல்ல முடியாது. அப்போ மோடிகிட்ட போனால் சில பல சமரசங்களை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அதில் மாற்றுக்கிறது சார், ஒன்றா ஜெயிலுக்கு போங்க, இல்லைன்னா சமரசம் ஏற்றுக்கணும். இதான் மோடிக்கிட்ட இருக்க ஒரே வழி. அப்போ ஜனவரி மாதம் இன்றைக்கி இப்போ பொங்கல் பண்டாடிக்கை பண்டிகையை கொண்டாட பிரைம் மினிஸ்டர் வர்றார். அப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கிறதா ஒரு செய்தி வருது. ரொம்ப முக்கியமானது பார்க்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு வந்து மோடியும் ஸ்டாலினும் சந்திச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பலமே மோடி தான். பாருங்கள், மோடி வருவார், மோடி வருவார், பிஜேபி வந்துருன்னு சொல்லி தான் ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதே மோடியை சந்திக்கிறது அப்படிங்கிறது ஸ்டாலினுடைய இமேஜை கொஞ்சம் பாதிக்கும். இமேஜே பாதித்தாலும் பரவாயில்லன்னு தான் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போய் பார்த்தது. நல்லா யோசனை பாருங்கள், நிதி ஆயோக் கூட்டத்துக்கு மட்டும் சிஎம் போகாமல், ஏற்கனவே ரெண்டு கூட்டத்துக்கு நான் போகல. நிறைய பேர் சொல்கிறாங்க இப்போ நான் போவேன், நான் நான் போக மாட்டேன். ஏன்னா வந்து இடியை வச்சு எங்களுக்கு மிரட்டிகிட்டு இருக்காங்க. இந்த இடியை மிரட்டின உடனே நான் போயிடுவேன்னு நினைக்கிறாங்க. இந்த ஸ்டாலின் அதுக்கெல்லாம் பயந்தவன்ல, மிஸ்ஸாவையே நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அவருடைய பெருமை ஓங்கி இருக்கும். ஆனால் நீங்கள் தொப்புக்குன்னு போய் பார்த்தது வந்து பலவிதமான விமர்சனங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. முதல்வரே பார்க்கும்போது ஒரு முதல்வர் போர் வீரனா போரிட்டால் தான் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு தைரியம் வரும். முதல்வரே ஒரு டீலிங்கில் இருக்கும்போது அமைச்சர்கள் எப்படி இருப்பாங்க? நல்லா யோசனை பாருங்கள். முதல்வரே பீகாருக்கு என்னென்ன என்ன பண்ணாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இது ஒரு பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. மோடி அவர்கள் கண் திறப்பாரா இல்லையா என்று தெரியவில்லை. ஏன்னா இவர்களும் அவர்களை எப்படி வந்து பணிய வைக்க வேண்டும்ங்கிற வித்தை திமுகவுக்கு தெரியுங்கிறாங்க. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஏன்னா அவங்களே வந்து கோபமாக இருந்தாலும் பிஜேபியுடைய உக்கரத்தை எப்படி குறைக்கணுங்கிறத தெரியும். கெஜ்ரிவால் மாதிரியோ ஹேமந்த் சோரன் மாதிரியோ மாட்டிக்க மாட்டாங்க இவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா திமுகவுடைய வரலாறு தெரியுமா? நீங்கள் நினைக்கலாம் திமுகவுடைய வரலாறு அப்படிங்கிறது சர்க்காரியா கமிஷன்லேருந்து கலைஞர் அவர்கள் எப்படி வெளியே வந்தார், பல வழக்குகளிலிருந்து திமுக எப்படி வந்தது. அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது பண்டார பரதேசின்னு சொல்லிட்டு இருக்க பிஜேபியோட கூட கை கோர்த்தவர் கலைஞர். ஏன்னா நமக்கு ஒரு பெரிய ஆபத்து வரும்போது அந்த நேரத்தில் நம்ம கொள்கை கிள்கெல்லாம் பார்த்தா காணாம போயிடும், கரெக்டுங்களா? அதனால் ரொம்ப தெளிவாக இருக்கணும். கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்கணும். இதுதான் நமக்கு முக்கியங்கிறது திமுகவோட எண்ணம். இதுலேயும் நழுவி விடுவார்கள்னு ஒரு சிலர், இது நழுவுறதுக்கான வாய்ப்பே இல்லை, பிஜேபி ஒரு முடிவோடு இறங்குதுன்னு பல பேர் சொல்கிறாங்க. என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து நம்ம நிறையா நம்ம அண்மை தகவல் நிறையா கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.